Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பல வகைகளில் முக்கியமானது அப்படின்னா ஆப்பிளை சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுட்டு வந்தோனாலே போதும், டாக்டர்கிட்ட செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி Apple சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ரத்த சோகையை சரி செய்யறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கு. இது இரத்த சிவப்பணுக்கள் இருக்குல்ல, அதோட அளவை அதிகரிக்க செய்யறதுனால இரத்த சோகையை அப்படியே கம்ப்ளீட்டாக சரி பண்ணிரும். நமது உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கூட இந்த Apple மூலியமாக நமக்கு கிடைக்குது. நமது உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் நல்லா செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டெய்லி ஒரு Apple எடுத்துக்கிறது நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம தினைக்கும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே குடலோட இயக்கம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். இதனால மலச்சிக்கல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம். நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய ஃபுட்டை சாப்பிட்டோனாலே அது நமது உடல்ல இருக்கும்ல அந்த கழிவுகளெல்லாம் மலக்குடல் வழியா வெளியேற்றிரும். நீங்க தினைக்கும் ஒரு Apple சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புற்றுநோயை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Apple தான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரூட்டாக இருக்கும். குறிப்பாக மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த அபாயத்தை தடுக்கக்கூடிய சக்தி ஆப்பிளுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். புற்றுநோய் உங்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா புற்றுநோய் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் டெய்லி ஒரு Apple சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆப்பிளில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வராமல் தடுத்துரும். நல்ல பாக்டீரியாக்களோட செயல்பாட்டை அதிகரிக்கிறதுலையும் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறதுலையும் Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடல்லையே நல்ல பாக்டீரியாக்கள் வாழ்ந்த பகுதி அப்படின்னா எதை சொல்லலாம்னா குடலை தான் சொல்லலாம். நம்ம தினைக்கும் Apple சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அது நம்மளோட பெருங்குடல்ல வாழ்ந்துட்டு இருக்குல்ல அந்த நல்ல பாக்டீரியாக்களோட செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு கூடவே உடல்ல இருக்கும்ல அந்த மெட்டபாலிசத்தை தூண்டுறதோட பாக்டீரியாக்களை சமநிலையில வச்சு நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களெல்லாம் நல்லா உறிஞ்ச செஞ்சு தீங்கு விளைவிக்கும்ல அந்த கெட்ட பாக்டீரியாக்களையும் டாக்ஸின்களையும் வெளியேற்றுறதுக்கும் Apple ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Apple இருக்குல்ல, அதை டெய்லி நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதய நோயை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இருக்குது. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு Apple சாப்பிட்டீங்கனாலே அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிளனவாய்டான கியூவர்சிடின் அப்படிங்கிறது இரத்த நாளங்கள் இருக்கும்ல, அந்த அலர்ஜியை குறைக்கிறது கூட உதவியாக இருக்குது. உங்கள் ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆக்குறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, அது நம்மளோட சரும செல்களை புத்துயிர் பெற செய்யுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Apple தான் அதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்கின்னை நல்லா க்ளோவாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அன்னையிலேருந்து தினைக்கும் ஒரு Apple சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்கள் ஸ்கின் முப்பதே நாட்களில் க்ளோ ஆக ஆரம்பிக்கிறது நீங்களே உணர முடியும். இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல Apple எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா இருக்குது. ஆப்பிளில் இருக்கக்கூடிய பாலிபீனால்கள் இருக்குல்ல, அது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகளை உடல் உறிஞ்சும்ல, அதை குறைச்சிரும். இதனால இரத்த சர்க்கரை அளவில் ஏற்ற இறக்கம் ஏற்படாமல் இரத்த சர்க்கரை அளவும் கட்டுப்பாடோடு இருக்கும். குளுக்கோஸ் உறிஞ்சுறதை கூட குறைக்கிற சக்தி இந்த ஆப்பிளுக்கு இருக்கு. கணையத்திலிருந்து இன்சுலின் வெளிப்படும்ல, அதை தூண்டி விட்டு இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு Apple எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் தினசரி ஒரு Apple சாப்பிட்றதுனால பெரிய பெரிய நோய்களை கூட எப்படி ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.